கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நன்றி. அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நலமுடன். பிதாவாகிய தேவனுடைய சகல ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் பாதுகாப்பும் என்றும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஜீவனுக்காக ஸ்தோத்திரம். நித்திய வாழ்வுக்காக ஸ்தோத்திரம். ரட்சிப்புக்காக ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, உங்களுக்கு ஸ்தோத்திரம், நன்றி. ஆண்டவரே ஸ்தோத்திரம், நன்றி. பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம், நன்றி. பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம், நன்றி. உங்கள் நல்ல கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம், நன்றி. உங்கள் தயவுகளுக்காக ஸ்தோத்திரம், நன்றி. உங்கள் இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், நன்றி. ஒவ்வொரு நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம், நன்றி. என் தாயின் கருவிலிருந்து வெளிப்பட்ட நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் எல்லாவித பொல்லாத தீங்குக்கும் விலக்கி காத்தவரே, இனிமேலும் காப்பவரே, போஷிப்பவரே, ஆதரிப்பவரே, அப்பா பிதாவே, உங்களுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.